ஆபரண தங்கமும் வெள்ளியும் இன்று வரலாறு காணாத உயர்வை எட்டியுள்ளன. இன்று காலை நிலவரப்படி இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ரூபாய் பதினொன்றாயிரத்தி எட்நூத்தி அறுபதுக்கும் ஒரு சவரன் ரூபாய் தொண்ணூத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பதுக்கும் விற்பனையாகிறது. நேற்று ஒப்பிடும்போது சவரனுக்கு ரூபாய் இருநூத்தி எண்பது மற்றும் கிராமுக்கு ரூபாய் முப்பத்தைந்து உயர்ந்துள்ளது. வெள்ளி விலை கிராமுக்கு ரூபாய் ஒன்று உயர்ந்து ரூபாய் இருநூத்தி ஏழுக்கும் ஒரு கிலோ பார் ரூபாய் இரண்டு லட்சத்தி ஏழாயிரத்துக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. பண்டிகை காலம் தொடங்கியுள்ளதால் தங்கத்திற்கு நாட்டின் பல நகரங்களிலும் தேவை பெரிதும் உயர்ந்துள்ளது. நவராத்திரி, தீபாவளி, திருமண சீசன்கள் ஆகியவற்றுடன் நகை விற்பனை மையங்களில் கொள்முதல் செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதனால் தங்கத்தின் உள்ளூர் விலை உயர்வை ஆதரித்துள்ளது. சர்வதேச சந்தையில் ஏற்பட்ட பதற்ற நிலைமைகள் இதற்கு காரணம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையிலான வர்த்தக மோதல், அமெரிக்க வட்டி விகித குறைப்பு எதிர்பார்ப்பு மற்றும் மத்திய கிழக்கு பகுதி அரசியல் பதற்றம் ஆகியவை தங்கத்தை ஒரு பாதுகாப்பான சொத்தாக மாற்றியுள்ளது. இதனுடன் டாலருக்கு எதிராக ரூபாய் மதிப்பு சரிவும் இறக்குமதி செலவினத்தை உயர்த்தி விலையை மேலும் தள்ளியுள்ளது. சர்வதேச காரணிகளும் உள்ளூர் தேவையும் இணைந்து தங்கம் வெள்ளி சந்தையில் தொடர்ந்தும் உயர்வை உருவாக்கியுள்ளது. தங்கம் விலை இப்படி தாறுமாறாக உயர்வது இது முதல் முறை கிடையாது. இதற்கு முன்பாக இரண்டு தடவை தங்கம் விலை இப்படி கண்மூடித்தனமாக உயர்ந்து அதிர்ச்சி கொடுத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பது காலகட்டத்தில் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் எனும் இரண்டு முறை தங்கம் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மற்றும் எண்பதுகளில் உலகளாவிய தங்கத்தின் விலைகள் ஒரு அவுன்ஸ் சுமார் டாலர் இருநூறில் இருந்து டாலர் எட்நூத்தி ஐம்பதுக்கும் மேலாக நான்கு மடங்கு அதிகரித்தன. இரட்டை இலக்க பணவீக்கம், எண்ணெய் விலை கொடுத்த அதிர்ச்சி மற்றும் ஈரானிய புரட்சி மற்றும் ஆப்கானிஸ்தான் மீதான சோவியத் படையெடுப்பு உள்ளிட்ட புவிசார் அரசியல் நெருக்கடிகளின் நிலையற்ற நிலை உள்ளிட்டவற்றால் தங்கம் விலை இப்படி கடுமையாக உயர்ந்துள்ளது. இந்தியாவில் தங்க கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழ் இறக்குமதி கட்டுப்பாடுகள் கடுமையாக இருந்தது. எனினும் உள்நாட்டு விலைகள் சர்வதேச சந்தை நிலவரத்தையே பிரதிபலித்தது. இதனால் கடுமையாக தங்கம் விலை உயர்ந்தது. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பத்து கிராமின் விலை ரூபாய் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாக உயர்ந்தது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து சதவீதம் விலை உயர்ந்தது. எனினும் அமெரிக்க மைய வங்கி தலைவர் பால் வாக்கர் வட்டி விகிதத்தை கடுமையாக உயர்த்தியதும் தங்கத்தின் மகிமை மங்கிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு காலகட்டத்தில் தங்கம் விலை உச்சத்தில் இருந்து ஐம்பது சதவீதத்திற்கும் மேலாக குறைந்துவிட்டன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு காலகட்டத்தில் மந்த நிலையின் போது உலகம் வங்கி சரிவுகளையும் பணவாட்டத்தையும் எதிர்கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு அப்போதைய அமெரிக்க அதிபர் பிராங்க்லின் டி ரூசவெல்ட் தனியார்கள் தங்கத்தை உரிமையாக்கிக் கொள்வதை தடை செய்தார். மேலும் தங்கத்தின் மதிப்பை அவுன்ஸ் ஒன்றிற்கு டாலர் இருபது புள்ளி அறுபத்தி ஏழில் இருந்து டாலர் முப்பத்தைந்து டாலராக உயர்த்தினார். இந்த கொள்கை மாற்றம் காரணமாக தங்கத்தின் விலை எழுபது சதவீதம் உயர்ந்தது. வரலாற்றில் மிகப்பெரிய விலை உயர்வாக இது அமைந்தது. இந்த விலை உயர்வானது சந்தை மதிப்பின் அடிப்படையில் அமையாமல் நிர்வாக அடிப்படையில் அமைந்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தங்கம் முழுமையாக தாராளமயமாக்கப்படும் வரை பல ஆண்டுகளாக விலைகள் நிலையாக இருந்தன. தங்கம் விலை கடந்த காலங்களில் கடுமையாக உயர்ந்த போதெல்லாம் மீண்டும் விலை உயர்வு சரிந்து ஒரு நிலையான விலை நிலவரத்திற்கே சென்றுள்ளது. அதாவது மத்திய வங்கிகள் அதிக வட்டி விகிதம் போட்டதும் விலை சரிந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் விலை உயர்வு என்பது கொள்கை மாற்றங்களால் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் விலை உயர்வு என்பது பணவீக்கத்தின் அடிப்படையில் ஏற்பட்டது. தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய விலை உயர்வானது பாலிசியில் ஏற்பட்ட நிச்சயமற்ற தன்மை மற்றும் சர்வதேச அச்சம் காரணமாக உள்ளது. கடந்த காலங்களைப் போல இல்லாமல் பல்வேறு நாடுகளின் மத்திய வங்கிகளை தங்கத்தை வாங்கி குவிக்கின்றன. பணவீக்கம் கடுமையாக குறைந்து உண்மையான விலைகள் உயர்ந்தால் தங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதை போன்ற ஒரு திருத்தத்தை எதிர்கொள்ள நேரிடும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.